திருவையாறு ஒளவை மழலையர் பள்ளியில் இலக்கிய மன்ற விழா நடைபெற்றது. திருவையாறு ஒளவை மழலையர் தொடக்கப் பள்ளியில் இலக்கிய மன்ற விழா மற்றும் அழகு குழந்தைகளின் ஒப்பனை போட்டி ஆகியவை வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் அரிமா வை கலியபெருமாள் தலைமை வகித்தார். ஔவை அறக்கட்டளை செயலர் முகில்வேந்தன் முன்னிலை வகித்தார். ஆசிரியர் கலையருவி வாழ்த்துரையாற்றினார். பள்ளி தலைமை ஆசிரியர் கோகிலா வரவேற்றார். விழாவில் பள்ளி குழந்தைகளுக்கிடையே பேச்சு போட்டி, பாட்டுப் போட்டி, ஆத்தி சூடி கொன்றைவேந்தன் ஒப்புவித்தல் போட்டி, வினாடி வினா போட்டி, கதை சொல்லும் போட்டி நடைபெற்றது. தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு முற்பகலில் பாலக்காடு ஐஐடி தொழில்நுட்ப வல்லுநர் ரஞ்சித்குமார், பிற்பகலில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு திருக்காட்டுப்பள்ளி முனியநாடார் மருத்துவமனை மருத்துவர் வசந்தகுமார் பரிசுகள் வழங்கி பாராட்டுரை வழங்கினார். தொடர்ந்து பள்ளி குழந்தைகள் திருவள்ளுவர், ஔவையார், பாரதியார், ஆண்டாள், ராஜராஜ சோழன், முருகன், கிருஷ்ணன், வேலு நாச்சியார், பரமசிவன், ஐயப்பன் போன்ற பல்வேறு வேடங்களை அணிந்து தனி திறமைகளை வெளிப்படுத்தினர். போட்டிகளின் நடுவராக இருந்து ஆசிரியர் நந்தினி குழந்தைகளை தேர்வு செய்தார். ஆசிரியர் வினோதினி நன்றி கூறினார். ஆசிரியர்கள் மேரி விர்ஜினியா, தீபா ஆகியோர் தொகுத்து வழங்கினர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பள்ளி தாளாளர் கண்ணகி மற்றும் ஆசிரியைகள் சிறப்பாக செய்திருந்தனர்.